இலையை நல்லா உருகி எடுத்து உரலில் போட்டு நல்லா இடித்து லேசாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதை வாரி அப்படியே அந்த இடத்துல அப்பி அப்படியே ஒரு கட்டு போட்டோம்னா அந்த கட்டில் வந்து அது என்ன ஆகும்னு கேட்டால் அப்படியே ஒரு 10-15 நாளில் அந்த எலும்பு கூடும்.
ம் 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 10-15 நாள் எலும்பு கூடும்.
எலும்பு கூடும். அதுக்கும் இது வந்து நல்ல மருந்து. அது மேலே அப்படியே ஊற்றிக்கிட்டே வந்தாலும் இப்போ கை வரலன்னு வச்சுங்க, இந்த கை மேலே அப்படியே ஊற்றணும்.
ம் ம்
இந்த கால் வரலன்னா கால் மேலே ஊற்றி அப்படியே குளிச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா ஒரு 40 நாள் குளித்தாங்கன்னா அந்த கை கால் எல்லாம் நல்லா ஆக்ஷன் வரும்.
ம் ஓஹோ. இந்த வகையான பக்கவாதம் இருந்தாலும் சரி, மூட்டுவாதம், முடக்குவாதம், நடுக்குவாதம், அருமா பார்த்தீங்கன்னாக்கா முகவாதம், ஜென்னிவாதம், இது மாதிரியான 80 வகையான வாதம், அதான் 80 வகையான வாதத்துக்கும் அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த விராலி.
80 வாதத்துக்கும் வேலை.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய மூலிகை சிகரம் செம்மனையா இருக்காரு. என்னுடைய பின்னாடி விராலி இலை இருக்கு, விராலி செடி. இது ஒரு அருமையான காடு. இந்த விராலி இலை பற்றி முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, விராலி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்குது.
ம் ஆமாம்.
இந்த விராலியை இடத்துல கொண்டு வந்திருக்கீங்க.
ம் ஆமாம்.
இதில் என்ன மாதிரியான மருத்துவ பயன்கள் இருக்குய்யா?
இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ பயன் சொல்லும்போது வாத நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான மூலிகை இது.
வாத நோயினாக்க இந்த பேரலிஸ், பக்கவாதம்.
பக்கவாதம், நடுக்குவாதம், கை கால் முடக்குவாதம், இப்படி வாதம் 80 வகையான வாத நோய் சொல்லுவாங்கள்ல, அந்த 80 வகையான வாத நோய்க்கும் ஒரு சிறந்த மருந்து இது.
ஆ ஆ ஆ சரி, இது சிறந்த மருந்துன்னு சொல்கிறீங்களே, இது எப்படி பயன்படுத்தினா அது மருந்தாக பயன்படும், வேலை செய்யும்?
இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ சாதாரணமாக வந்து கிராமங்களில் இந்த தழையை நல்லா உருகி எடுத்து நல்லா ஒரு பிடி போட்டு தண்ணியில் போட்டு ஒரு 10 லிட்டர் தண்ணியில் நல்லா காய்ச்சி அதை வந்து குளிக்க கொடுப்பாங்க.
ஆ ம் ம்
இந்த வாத நோயாளி கை கால் முடக்கு அப்படி போட்டு நல்லா இன்னும் ஒரு அந்த மாதிரி ஒரு 2-3 பிடி போடலாம்.
இப்படி போட்டு இப்படி. ம் ம் ம்
பிடி போட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குளிக்கும்போது அவங்களுக்கு அந்த வாதத்தினால் ஏற்படுகிற அந்த மடக்கு, கை கால் நீட்டாமல் போகிறது, இதெல்லாம் கிளியர் ஆகிடும்.
ம்
அது வந்து இந்த குளிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம்.
ஆ
அடுத்து வந்து இதை திடீர்னு அடிபட்டது, கை கால் வீக்கம் ஏற்பட்டது, எலும்பு முறிவு ஏற்பட்டது, அதே போல் இந்த இலையை நல்லா உருகி எடுத்து உரலில் போட்டு நல்லா இடித்து லேசாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதை வாரி அப்படியே அந்த இடத்துல அப்பி அப்படியே ஒரு கட்டு போட்டோம்னா அந்த கட்டில் வந்து அது என்ன ஆகும்னு கேட்டால் அப்படியே ஒரு 10-15 நாளில் அந்த எலும்பு கூடும்.
ம் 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 10-15 நாள் எலும்பு கூடும்.
எலும்பு கூடும். அதுக்கும் இது வந்து நல்ல மருந்து.
ஓஹோ. இது பார்த்தீங்கன்னாக்க இந்த மூட்டு வலி, முதுகு வலி, அருமா L4 L5 disc complaint, புடகழுத்து வலி, இப்படி இருக்கிறவங்களுக்கு இதில் நீங்கள் சொன்னீங்கல்ல, அதாவது தண்ணியை இந்த இலையை உருவி போட்டு தண்ணி குளிக்க வைக்கணும்னு, அது இன்னொரு முறை சொல்லுங்களேன் மக்களுக்கு.
ம் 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 குளிக்க வைக்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை ஒரு 2-3 பிடி கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் நல்லா உருவிக்கணும் இப்படி.
நல்லா உருகி எடுத்து ஆமாம் ஒரு 10 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா அந்த தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும்.
ஆ
அந்த தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொதிச்ச பிறகு எடுத்து நல்லா ஆற வச்சு இளம் சூட்டோட கொஞ்சம் சூடு தாங்குற பாத்திரத்தில் அது மேலே அப்படியே ஊற்றிக்கிட்டே வந்தாலும் இப்போ கை வரலன்னு வச்சுங்க, இந்த கை மேலே அப்படியே ஊற்றணும்.
ஆ ம் ம் ம்
இந்த கால் வரலன்னா கால் மேலே ஊற்றி அப்படியே குளிச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா ஒரு 40 நாள் குளித்தாங்கன்னா அந்த கை கால் எல்லாம் நல்லா ஆக்ஷன் வரும்.
ம் ஓஹோ.
ஆக்ஷன் வந்துடும்.
ஏன் நேயர்களே, எந்த வகையான பக்கவாதம் இருந்தாலும் சரி, மூட்டுவாதம், முடக்குவாதம், நடுக்குவாதம், அருமா பார்த்தீங்கன்னாக்கா முகவாதம், ஜென்னிவாதம், இது மாதிரியான 80 வகையான வாதம், அதான் 80 வகையான வாதத்துக்கும் அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த விராலி.
80 வாதத்துக்கும் அதில்.
நீங்கள் பேரலைஸ் சம்பந்தமான பிரச்சனைக்கு என்ன உள் மருந்து எடுத்துக்கினாலும் எடுத்துக்கோங்க. இந்த விராலியை நல்லா பறித்து குளிக்கிறதுக்கு தான் தினமும் பார்த்தீங்கன்னாக்க பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை அப்படியே நார்மலாக ஆற வைங்க, தண்ணி விளாகாதீங்க, ஆற வச்சு அப்படியே வடிகட்டி அந்த இலையை எடுத்து போட்டு குளிக்க வைங்க. குளிக்க வச்சிங்கன்னா அந்த நரம்பு நாளங்கள் எல்லாம் சரியாகும். நரம்பு நாளங்கள் ரத்தம் ஓட்டம் சீராக இருக்கும். அதே மாதிரி தசைகள் நல்லா விரிவடையும், தசைகள் இறுக்கமாகும், நரம்புகள் நல்லா ரத்த சர்க்குலேஷன் ஆகி ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்க சீக்கிரமாக நீங்கள் ரிக்கவரி ஆகலாம். அதே மாதிரி மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலியெல்லாம் இருக்கா, அவங்க குளிச்சாவே போதும், அந்த வலிகள் எல்லாம் போகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை. ஐயா, அடுத்தது என்ன இருக்கு இதுல?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தழை ஒரு பிடி, இந்த மரத்து இந்த செடியினுடைய பட்டை சீவி எடுத்த பட்டை, அதனுடைய வேர் பட்டை ஒரு பிடி, இது மூன்றும் ஒன்றாக சேர்த்து நல்லெண்ணெயில் ஒவ்வொரு பிடி போட்டு நல்லெண்ணெய் 1 லிட்டர் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும்.
ம் பட்டை. ஆ ஆ ஆ ஆ நல்லெண்ணெய் ஆ
காய்ச்சி எடுத்துக்கிட்டு அதை காய்ச்சும் போது கூட வெண்கடுகு, சுக்கு, மிளகு சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு வாதத்துக்கு சிறந்த தைலம்.
ஆ ஆ ஓ, பேரலைஸ் வந்தவங்களுக்கு தைலம்.
தைலம். ஒருவேளை குளிக்க முடியாதவங்க கூட இந்த தைலத்தை பூச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா நல்லா தேய்ச்சி விட்டு லேசாக நல்லா இது பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுட்டே வந்தாங்களா இந்த எண்ணெயை கை கால் நல்லா ஆக்ஷன் வந்துடும்.
இது வலி சம்பந்தமான பிரச்சனை கேட்குமா?
எல்லா வலி, L4 L5 எல்லா வலிக்கும் இந்த எண்ணெயை போடலாம்.
போடலாம்,
வாதத்துக்கு சிறந்த எண்ணெய் மூலிகை இது. இதை போட்டு தேய்க்கலாம்.
தேய்க்கலாம். ஏன் நேயர்களே, பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின் எதுவாக இருந்தாலும் சரி, அற்புதமான மூலிகை சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னபடி நீங்க கண்டிப்பா பயன்படுத்திடுவாங்க.
ஆமாம்.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கையா.